இஸ்லாம் அப்படின்னு என்னன்றதே நம்மள பல பேருக்கு புரியாமையே இருக்கு. இஸ்லாம் அப்படின்னா இங்க பல பேர் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, இது ஒரு ரிலீஜியன் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. ஆக்சுவலா இஸ்லாம் அப்படின்றது ஒரு மார்க்கம். இப்போ இந்த இஸ்லாம் அப்படின்ற அரபிக் வேர்டோடைய மீனிங் பார்த்தோம்னா இறையோடு இணைதல்னு அர்த்தம். அப்போ இங்க இந்த உலகத்துல பொறக்கிற எல்லா உயிருமே பொறக்கும்போது பொறப்பால இஸ்லாமா தான் இருக்கு. அப்ப இந்த இடத்துல நீங்க இஸ்லாம் அப்படின்றது ரிலீஜியஸா பார்க்கக்கூடாது. அப்ப அந்த வார்த்தைக்கான அர்த்தம் என்னன்னா, பொறக்கும்போது எல்லாமே இறைவனோட எனர்ஜியே தான் பொறக்குது. எப்ப இந்த வெளி உலகத்துக்கு வந்ததுக்கு அப்புறமா இந்த ஐம்புலன்களும் வேலை செய்ய ஆரம்பிக்குதோ, அப்பதான் என்ன ஆகுது, இந்த ஐம்புலன்கள் வேலை செய்ய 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 நம்ம அந்த இறை கிட்ட இருந்து கொஞ்சம் கொஞ்சமா டீவியேட் ஆகி இங்க நம்மள பல பேரு இஸ்லாம் அப்படின்றது என்னன்றத உள்தன்மையில உணராம வெறுமனே எக்ஸ்டர்னலான விஷயங்களை மட்டுமே அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதுதான் இஸ்லாம் அப்படின்னு பல பேர் வந்து இங்க நினச்சிக்கிறோம். எக்ஸ்டர்னலா நம்ம தொப்பி போடுறதும், தாடி வச்சுக்கிறதும், ஃபர்தா போடுறதும் இந்த மாதிரி அடையாளத்துல தான் இஸ்லாம் இருக்கு அப்படின்னு நிறைய பேர் நினச்சிக்கிறாங்க. ஆனா ஆக்சுவலா உண்மையான இஸ்லாம் அப்படின்றதோடைய அந்த எசன்ஸ், அந்த கோர் என்ன அப்படின்றதே நம்மள பல பேருக்கு தெரியாமையே இருக்கு. இப்போ நம்ம எப்பயுமே இஸ்லாம்லயே இருக்கணும், அதாவது அந்த இறைவனோட நம்ம இணைஞ்சே இருக்கணும் அப்படின்னா குரான்ல இருக்கிற விஷயங்களை கைடன்ஸா நம்ம வெறும் எக்ஸ்டர்னலா மட்டும் எடுத்துக்காம நம்மளுடைய உள்தன்மையில அதை உணர ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே நம்ம எப்பயுமே அந்த இறைவனோட அந்த இறை தன்மையிலேயே இருக்கலாம். உதாரணத்துக்கு இப்போ நம்ம ஒருத்தவங்களுக்கு சலாம் சொல்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் அப்படின்னா அதோடைய அர்த்தம் என்ன? இறைவனுடைய அருளும் சாந்தியும் சமாதானமும் உங்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்றோம். இப்போ ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கிறவங்கள தொழுது முடிச்சுட்டு ஒருத்தருக்கு ஒருத்தர் சலாம் சொல்லிக்கிட்டு அடுத்த கொஞ்ச நேரத்துல பார்த்தா ஒருத்தரை பத்தி ஒருத்தர் வந்து பின்னாடி பேசுவாங்க. அப்போ ஒருத்தருக்கு இன்னொருத்தர் என்ன சொல்லியிருப்பாங்க? இறைவனுடைய அருளும் சாந்தியும் சமாதானமும் உங்களுக்கு கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து கொஞ்ச நேரத்திலே பார்த்தா வேற ஒரு மனநிலையில வேற ஒரு பேச்சுக்கள் போகும். அப்ப இவங்களுடைய அந்த சலாம் அப்படின்றது வெறும் உதட்டளவுல தான் இருக்குமே தவிர உள்ளார்ந்து உணர்ந்து சொல்லியிருக்காங்களா அப்படின்னா கண்டிப்பா இருக்காது. ஏன்னா அவங்க உணர்ந்து உள்ளார்ந்து ஒருத்தருக்கு நம்ம சலாம் சொல்லிட்டோம். அப்ப சலாம் சொல்லும்போது இறை அருளும் சாந்தியும் சமாதானமும் உங்களுக்கு கிடைக்கட்டும்னு சொல்லிட்டு அடுத்து கொஞ்ச நேரத்திலே நம்மளால அந்த பர்சன் கிட்ட மாத்தி நம்மளால பேச முடியாது இல்லையா? ஸோ இந்த சலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை மட்டுமே நம்ம உணர்ந்து செய்ய ஆரம்பிச்சாலே, அந்த எசன்ஸ் புரிஞ்சாலே இங்கே எல்லாமே மாற்றம் அடைஞ்சிரும். இந்த மாதிரி இஸ்லாம்ல நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற ஒரு ஒரு விஷயத்தையும் எக்ஸ்டர்னலா வெறும் புறத்தன்மையில மட்டும் இல்லாம உள்ளார்ந்து யோசிச்சு அதை உள்வாங்கி உணர்ந்து நம்ம செய்ய ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா அதுதான் உண்மையான இஸ்லாம்.